Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம இந்த வண்டியோட வீடியோ வந்து ஒரு 3 டேஸ் முன்னால் பவானி கார்ஸ் சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். வீடியோ பார்த்த அன்றைக்கி ஒரு 1 ஹவர் கூட இருக்காதுங்க, அவர் அண்ணாமலை பொள்ளாச்சியிலேருந்து கால் பண்ணியிருந்தாருங்க. கால் பண்ணிவிட்டு நான் அட்வான்ஸ் போட்டுறேன், எனக்கு அந்த வண்டி ஹோல்ட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி வாங்கன்னு சொன்னேன். அவருக்கு வந்துட்டு ரிக்வஸ்ட் அனுப்ப சொன்னார். நான் ரிக்வஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன். பட் அவருக்கு டைம் வந்து ஒரு 11 ஆயிடுச்சுங்க அவர் வந்து அந்த அட்வான்ஸ் போடுறதுக்கு. அதுக்குள்ள இன்னொரு கஸ்டமர் வந்து காஞ்சிபுரம் கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ அதனால் அவரை ஹோல்டில் வச்சுருந்தோம். காஞ்சிபுரம் கஸ்டமரும் வேறு i10 எடுத்துட்டாரு. ஸோ அதனால் மறுபடியும் அவர்கிட்ட சொன்னோம். அவர் உடனே இமீடியட்டாக அட்வான்ஸ் போட்டாருங்க. இந்த வண்டி அவர் எடுத்துக்கிறாருங்க. இவர் அந்த வண்டி இந்த மீன் டைம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 8 கஸ்டமர், ஒரு 10 கஸ்டமர் இருப்பாங்க இந்த வண்டி வேணும்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க. பட் அவர் இங்கே பேசிட்டு இருக்கும்போது கூட கஸ்டமர் கால் வந்தது. இந்த வண்டி அவர் தான் கொடுத்துருக்கோம். கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 கேட்டிருந்தோம். இவருக்கு வந்து 79 கொடுத்துருக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி தாங்க, நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி கொடுக்குறோம். வண்டி இவருக்கு கொடுத்துட்றாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பொள்ளாச்சிக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு அவர் 3000 ருபீஸ் பே பண்ண போகிறாருங்க. வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் வண்டி கொடுக்குறதே இல்லைங்க. இதோட இன்சூரன்ஸ் வந்து நவம்பர் வரைக்கும் இருக்குங்க. எஃப்சி வந்து 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. ஒரு அற்புதமான மாருதி 800 அவர் எடுத்துகிட்டு போகிறாருங்க. அவர் அண்ணாமலைக்கு உங்களோட வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி காசு வாங்க, நல்ல வண்டி எடுத்து தரலாங்க. அவர் என்ன சொல்லுவார் அவர்கிட்ட கேட்கலாங்க. அவர் தேங்காய் வியாபாரிங்க.
பேர் அண்ணாமலை. நேற்று காலைல வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்தேன். பார்த்ததுமே அப்போவே அண்ணனை கூப்பிட்டு பேசினேன். பேசிவிட்டு அப்போவே 1000 ரூபா அட்வான்ஸ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு வந்து இன்றைக்கி காலைல நேரில் வந்து அண்ணன்ட்ட அந்த வண்டி எடுத்தாச்சு. நான் கேட்ட ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்க. நீங்களும் வாங்க, அண்ணன்கிட்ட வந்து பார்த்து எடுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வர்றோமுங்க. பொள்ளாச்சியிலேருந்து 2-3 வண்டி பார்த்தோம். அங்கே வண்டியெல்லாம் ஒன்றும் பிடிக்கலிங்க. அண்ணனோட இதை பார்த்தா, வீடியோ பார்த்தா, அங்கேருந்து பொள்ளாச்சியிலேருந்து காலையில் வந்தோடனே அண்ணன் 85 ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். ஒரு ஏண்டு ஒரு 79 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தாரு. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
நன்றி, ரொம்ப வணக்கம். Thank you, thank you.